அதுக்காக ஷேர் பண்ணா ஷேர் பண்ணிடு. வருதா? ஆகுதா லைட்டு? லைவ் லைவ் வருதா? இங்கே சரி, சவுண்ட் மட்டும் கொஞ்சம் ஏற்றிப்போம். ஏய் உட்கார்றா.
ரீல்ஸ் பாரு,
ஆ ஆகுது ஆகுது ஆகுது.
அது அப்படியே சவுண்ட் வரும், அது அப்படியே காப்பிரைட் சவுண்ட் வரும்.
ஏய் அச்சுடி ஆகுதா இல்லையாடா? செஞ்சு லைவ் காட்டுதா பாரு. ப்ளே ஆகுதா?
நோட்டிஃபிகேஷன் நோட்டிஃபிகேஷன் தான் வரும்.
உள்ளே போ, அது உள்ள என்ன வருது சொல்லு. சுற்றிட்டே இருக்கிறீங்க. வருதா இல்லையா?
இருக்கே.
வருதா? நெட்டு தான் ப்ராப்ளம். ஓகே சார், ஃபஸ்ட்டு மூணு பேர் விளாண்டோம். அதில் ஒருத்தன் கோளாறு கொடுத்துட்டான். உட்காந்துக்கிறான் பாருங்க பின்னாடி நல்லா. நான் ரெண்டு பேர் விளாட போகிறோம். வாடா போடா போடா போடா. பாருங்க நீங்கள் நம்ம அடிக்கிற அடியில்
பட்ட தெரியுது, கட்ட பறகுது,
எல்லாம் கரெக்டாக பறகுது, போட்டால் தெரியுதே. ஓ நான் தெரியல, நான் கைஸ் கேமரால கீழே உட்காந்துருக்கேன்.
ஏதோ புல் புல் ஏதோ காட்டுது பாருடா.
இந்த பட்டன் தான் இழுக்கிறேனே.
என்ன பட்டனு?
ஏய் என்ன பண்ணுறீங்க? ஏய் அவன் தலை இங்கே வந்துச்சு ரே.
இந்த தலை இந்த தலையோட இணைய போகிறது அப்படி என்றால் மண்ணா கொலையா?
அதான். ஏய் இருடா வாடா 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 போடா.
கொலை இல்லை, கலை.
டேய் போடா போடா. சவுண்டு கம்மி பண்றா, எக்கோ அடிக்கும்டா. ஏய் இருடா இருடா இருடா.
நீ ஏன்டா எங்க வேடிக்கை பார்த்துருக்க?
அவன் நான் வந்துட்டேன்.
பாக்ஸ் கொடு, பாக்ஸ் கொடு.
அவன் தான் ஊதி. போ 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 போ. கைஸ் ரைட்டில் இருக்கிறது தான் நான். ரைட்னா உங்களுக்கு எந்த ரைட்டு? ப்ரௌன் கலர் தான் நான், க்ரீன் கலர் அவன். சேவ் வந்தாச்சா?
சேவ் மாடி
ஆ ஏய் இந்த பேய்க்காரன் வந்தாதான்டா save. I bet you all fall long before. நீங்களாம் ச சூரிய உதயம் வரதுக்கு போய் செத்து போயிருவீங்கன்றான்.
Pointless chatter.
ஆத்தாரான் பாரு வாடா.
Setting up the next challenge.
சூரியத்தோட அஸ்தம அஸ்தமனமே நாங்க தான்.
Hands-on command.
போறாரு அஸ்து உஸ்துன்னு. இரு இரு இரு, மேலே உட்காந்துக்கிறேன். ஐயோ அம்மா. கைஸ் இருங்க. எப்போ எவ்வளோ? ஐயோ இரு இரு. ஆ போ போ போ.
அஞ்சு பேரா இருந்தா இன்னும் கதையா இருக்கும்.
ஆ அஞ்சு பேர் போய் மேலே ஏறணும் மாதிரி தான்.
கிளட்டு கிள கிள
அவன் அவனை கேம் மேட்ச் சொல்லி வர சொல்லு.
கிளட்டை ஏற்ற சொல்லிச்சு. கிழட்டுக்கிட்ட நீ தான் பேசியிருந்தேன். இரநூறுவா தான்டா கேமு.
ஏறு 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 ஏறு. பாரு
இது ஜர்க்கு விடுறான், ஏன் இப்பெல்லாம் பண்றான்?
ஏன் ஜெர்க்கு விடுது? பார்த்து பார்த்து பார்த்து. சோத்துல அடிப்பட்ட மாதிரி இருக்கிறானுங்க எல்லாம், பஞ்சத்துல அடிப்பட்ட மாதிரி இருக்கிறாங்க. ஓ
தெரிஞ்சு இதெல்லாம் டாஸ்கே இல்லைன்னு நினைக்கிறேன். போக போக இன்னும் பயங்கரமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்பா ஏ போக இன்னும் பயங்கரமா இருக்கும்.
வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
எதுக்கு இருக்கிற என்ன போட்டு?
என்ன இழுக்கிறான்? ஏய் மச்சான், விட்டு விட்டுலாம் கொடுக்க தேவையில்ல, அப்படி அழுத்திக்கிட்டே இருந்தாலே இழுக்கிறான்.
சரி நான் பண்றேன். ஆமா போன கிளிச் ஆயிடுச்சு போன கேம்.
ஓடி விளையாடுறது எதையாவது விளையாண்டா
ஏ
ஓடிலாம் இல்லை,
ஆயிரம் பேர் பார்த்துட்டு இருக்காங்க, ஆயிரம் பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
பில்டிங் விட்டு பில்டிங் ஏறுறோம்.
அதுல ஏறி என்ன பண்றது?
ஐயோ கீழே வந்துட்டேன், கீழே வந்துட்டேன்.
நான் வந்துட்டு போயிட்ட போ.
இங்க பாரு செந்து எவ்வளவு ஃபோர்ஸே இல்லாம நாங்க போயிட்டு இருக்கோம் பாரு. இந்த என்னது யார் அடிச்சது?
கண்ட்ரோலர் தான் பிரச்சனை.
ஏன்? ஆ அப்புறம் என்ன, அது நீதான் பிரச்சனை. அது கண்ட்ரோலரு இருடா, தூக்கி கடாச்சிருவான்டா இவன், பார்த்து.
இரு ஓடு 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 ஓடு.
போ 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 வந்து.
வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
ஐயோ ஜஸ்ட் ஈராரா எனக்கு தெரியல.
ஆ போ போ போ.
ஆ இங்கே வந்துட்டா போயிடலாம்.
இங்கேருந்து எங்க சேவ் ஆகுது?
தெரியல அந்த இது செயின் தான் சேவ் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன் சேவ் ஆப்ஷன் இல்லையே? செக் பண்ணுறதா பார்ப்போம்.
உயிரா?
சரி நான் குதிக்க முடியல. இங்கே சேவ் இருக்கு, அதில் சேவ் சேவ் தான் பார்த்துக்கிறேன்.
வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
சேவன் கிட்டு தான் இருக்கு. அப்படின்னா அந்த இந்த இந்த தான் சேவ் ஆகும்.
அந்த இடத்துல இருந்து தான் வரும்.
ஆமாம் அங்கேருந்து தான் வரும். பொறுமை இது எந்த இடத்துல போய் குதிக்கணும் ஃபர்ஸ்ட் பார்த்துக்கோ.
இதோ இந்த இடத்துல இந்த இடம் போகணும்.
இந்த இடத்துக்கு போகணும்.
ஓகேவா? வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. சரி back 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 back.
அப்பா இப்போ நம்ம அது உள்ள போனோம்.
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
இதில் நடுவில் மாட்டக்கூடாது.
இரு இரு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. வெயிட், இது இது ரெண்டுத்துக்கும் நடுவில் நம்ம போகணுமா?
நீ ஃபர்ஸ்ட் போ. ஆமா நீ ஃபர்ஸ்ட் போ.
சரி வா.
போ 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 போ.
அடிச்சு பரம் விட்டாங்க கைஸ். ஐயோ
ஐயோ மறுபடியும் இங்கேயா? டேய்
நீ தான் உன்ட்ட, நான் வந்து ஏந்துட்ட அப்படியே.
போ, கலணும் கலணும் போ, கலணும் போ. உந்தா பாத்து.
உந்த பாத்துக்கலாமா?
மெதுவா போங்கன்றான், கேக்குறீங்களா?
ஓஹோ இதுவே இப்படி பண்ணுதே.
வாடி நம்ம போயிடுறோம். இது ஒண்ணுதான் டைம் எடுக்குது.
செயின் தான் டைம் இருக்கு.
மீடியால பார்க்கறதுக்கும் நம்ம முடிச்சுடுறோம். அப்புறம்
போ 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 போ.
ஏய் எங்க வந்து ஊறான் போடுறான் இவன்.
வா சபரி வந்து
போ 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 போ. ஏய் ஏய் ஏன்டா பொறுமையா வரேன்? நான் ஸ்பீடா போறேன்ல.
சரி வா வா.
ஸ்பீடா போ, ஒரே ஸ்பீட்ல போவான். அவ்வளவுதான். ஏறி ஏறி ஏறி. ஏய் போ போ. ரெண்டு பேர் நீயா பாத்துக்கிற செந்து? ஏய் ரெண்டு பேர் பாக்குறாங்கடா. யாரா ரெண்டா ரெண்டு ப்ரோ? யாரும் லைக் பண்ணிக்கோங்க ப்ரோ.
அஞ்சாறு
யார் போனு? அவினாஷ் போன். என்ன பேசுற நீ?
அதுதான் காமிக்குது. நான் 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 வெறும்
சை,
யூடியூப்ல போட்டுக்கிறேன்.
யாரையும் ஷேர் பண்ணி விடுங்கடா. போ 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 போ. வாட்ஸ்அப் என்ன மெசேஜ்? என்ன இவ்வளோ மெசேஜ் அனுப்பிச்சிக்கிறேன்
யாரு?
எம்டி? ஏய் ஐயோ காப்பிரைட் வந்துட போற, ஆஃப் பண்ண சொல்றா. பேசினே இருங்க பேசினே இருங்க பேசினே இருங்க பேசினே இருங்க பேசினே இருங்க பேசினே இருங்க பேசினே இருங்க. பாட்டு கேட்கக்கூடாது பாட்டு கேட்கக்கூடாது பாட்டு கேட்கக்கூடாது. பேசினே இருங்க பாட்டு கேட்கக்கூடாது பேசினே இருங்க.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
ஒன்னும் ஆகாத விட்டுட்டு போயிடும். இது
வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. அது அந்த ஒயிட்டா வருதுல்ல, அப்பதான் பறக்குதுன்னு நினைக்கிறேன்.
இது இங்கே பிரச்சனை இல்லை.
இங்க வந்து நிற்போம்.
ஐயோ இது எப்படி சுத்துது இது?
வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. அதுல கரெக்டா போகணும் நம்ம. போச்சுடா, கரெக்டா அடிச்சிச்சுடா நம்மள. அது அடிச்சு தூக்கிடுச்சுடா.
அது ஏய் எங்கடா இது? என்னடா இது?
முத்துனா சம்மந்தமே இல்லாத இங்க இருந்துட்டு இருக்கோம்.
ஐயோ இது சேவ் பண்ணி பிட்டு கொடுப்போம். இங்க ஃபிட் பண்ணிட்டு வரும்போது எந்த தெளிவு வந்து பார்ப்போம். மேலே எங்க குத்துச்சுன்னா இதுக்கேற்ற ஏழு டூ தான். இதானே?
இது ஹையஸ்ட் என்ன இருக்கு? மூணு மீட்டர்.
அது வேற, இதுதான்.
எதுக்கு இங்க போனப்போ?
அதுதான் காட்டுச்சு. த்ரீ மினிட்ஸ் ஆகும். சவுண்டு கம்மி பண்றா.
த்ரீ மினிட்ஸ் இல்லடா, த்ரீ மீட்டரா அது.
த்ரீ ஆல்டிடியூடு. சவுண்டு கம்மி பண்றா, கேக்கும்டா.
கிரீன் கிரீன் பே பே இங்கேருந்து வருதுடா.
இது கைஸ் டீம் முடிச்சு வெறியாவது கேம்.
நீ எதுக்கு தர இது போன? த்ரீ மீட்டருக்கு போன. எயிட்டி டூ மீட்டர் தான் அங்க இருக்குல்ல.
எப்போ வெளில போகுது? சேவ் தான் இருக்குது, கிட்டே இல்லையே.
நீ இதுக்கு முன்னாடி இருந்துச்சு எங்க அது?
ரீலோட்.
டேய் எயிட்டி டூ மீட்டர்னு காட்டுது. நீ த்ரீ மீட்டருக்குள்ள போயிட்டு அப்புறமா வந்துட்டு இது அதுன்னு உன் வேலைதான்ப்பா மிஸ்டேக்கு.
எங்க
மேலே அங்கே பார், forty seven metre seventy three metre மேலே போ, மேலே போ. இல்லை அது கீழே வா, கீழே வா.
இதுவா? ஹையஸ்ட் எது?
எழுபத்தி மூணு எண்பத்தி ரெண்டு மீட்டர் வரைக்கும் பாரு மேனுவல்.
அதுல மூணு பேர் விளாண்டுது. குத்து பாப்போம் என்ன வருது பாப்போம்.
அது முப்பத்தாறு மீட்ரு, முப்பத்தாறு நிமிஷம் எண்பத்தி ரெண்டு மீட்ரு.
எங்க முப்பத்தாறு எண்பத்தி ரெண்டு அதை போடு, என்ன வருது பாப்போம்.
ஆ இதுதான். இல்லை முப்பத்தாறு நிமிஷம்னா வந்து மூணு பேர் வரும்னு நினைக்கிறேன். கை வச்சாங்க.
இரு வருது. ஐயோ இது ஆயிடுச்சு கேம். கைஸ் கேம் முடிச்சுக்கிறோம் கைஸ். நம்ம அந்த பேய்.